இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி கும்பராசி. கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். இந்த கும்பராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்குமே இந்த மாதத்தில் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடி மாதத்தோட சிறப்பு என்ன, அம்மன் வழிபாட்டுக்குரிய மாதத்தில் என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது, இந்த கும்பராசி என்பர்களுக்கு எந்தெந்த விஷயம்லாம் சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் பாதகமாக இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். இந்த மாத கிரக அமைப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் இதில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கும்பராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். ஆடி மாதம் என்றாலே அம்மனுக்குரிய மாதம். இந்த அம்மனுக்குரிய மாதத்தில் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கிராம தெய்வதை கோயில்கள்லாம் பார்த்திங்கன்னா திருவிழாக்கள் நடக்கும். ஆடி திருவிழா, அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு, கிராம தெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, இதெல்லாம் நல்ல ஒரு பலனை பெற்றுத்தரும். அதே மாதிரி ஆடி மாதத்தில் வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு கூழ் படைத்து வழிபடுறது, அன்னையோட மனம் குளிர்ந்து அம்மனுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும் என்பது ஒரு ஆன்மீக நம்பிக்கை. இதை தொடர்ந்து நிறைய பேர் செய்கிறாங்க, நல்ல பலனை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. சிலர்லாம் ஆடி மாதத்தை ஒரு பீடை மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு அறியாமையினால் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். உண்மையிலே அது ஒரு பீட மாதம், அதுதான் அதோடைய பொருள். அதாவது இறைவன் நம்மளுடைய மனமாகிய பீடத்தில் வைத்து நம்ம வழிபட வேண்டிய ஒரு மாதம் இந்த ஆடி மாதம் அப்படின்னு சொல்லலாம். இதுதான் அதோட உண்மையான பொருள். பொதுவாகவே வெள்ளிக்கிழமையில அம்மனுக்கு உகந்த தினம். அதிலும் ஆடி மாதத்தில் வர வெள்ளிக்கிழமை ரொம்பவும் சிறப்பு வாய்ந்தது. ஆடி மாத வெள்ளிக்கிழமை அம்பிகை வழிபாட்டுக்கு உரிய நாள் அப்படின்னே சொல்லலாம். வீட்டில் சுபகாரியம் தடைபட்டுக்கிட்டே போகுது அப்படின்னா இந்த ஆடி மாத வெள்ளிக்கிழமை கெட்டியாக பிடிச்சிட்டு அந்த அம்மனுக்குரிய வழிபாட்டை கரெக்டாக செஞ்சீங்க அப்படின்னா அம்மனுடைய மனம் குளிர்ந்து உங்களுடைய வீட்டில் அந்த சுபகாரியம் தடை எல்லாமே படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். இது ஒரு நம்பிக்கை. அம்மனுடைய வழிபாடு, அதே மாதிரி லலிதா சகஸ்கர நாமத்தை சொல்லி வழிபடுறது ஆடி மாதத்தோட ஒரு தனி சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். ஆடி மாத கடைசி வெள்ளிக்கிழமையில வரலட்சுமி விரதம் இருக்கும். அதற்கு கூடுதலான பலன் இருக்குது. அந்த வெள்ளிக்கிழமையிலும் விரதம் இருந்து வழிபடுறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை தேடித்தரும். சரி, இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த ஆடி மாதம் 30 நாட்களும் எப்படி இருக்குது, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
இந்த ஆடி மாத கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு மாத தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசிநாதன் சனி வக்ரக இயக்கத்தில் இருக்கிறார். அதோடு ஏழரை சனி இப்போது உங்களுக்கு இருக்கிறதுனால, அதுவும் ஜென்ம சனி நடைபெறதுனால, மேலும் இந்த மாதம் சனி பகவான் மீது செவ்வாயோடைய பார்வை இருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. குடும்ப சுமை கொஞ்சம் அதிகமாகும். தொழிலில் வியாபாரத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். தொழிலில் உங்களுடைய நாணயத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக உங்களுக்கு சில இடத்துல கெட்ட பேர் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கணும். நண்பர்களாலையும் சரி, உறவினர்களாலும் சரி, வேலை செய்கிற இடத்துலையும் சரி, ஏதாவது சின்ன சின்ன கெட்ட பேர்கள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய மதிப்புக்கு சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. நீங்கள் நீதிமானுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, அதனால் உங்களுடைய நியாயத்திலேயே சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இருந்தாலும் உங்களுடைய ராசியில் ராகு இருக்கிறதுனால அந்த இடர்பாடுகளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் பார்த்துக்குவார். ராகு இருக்கிறதுனால ஓரளவுக்கு திருப்தியான மாதமாக இந்த ஆடி மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். 6ல் சூரியன் இருக்கிறதுனால பெற்றோர் வழியில் ஏதாவது பிரச்சனைகள் அப்பப்போ ஏற்படும். கொஞ்சம் அனுசரித்து செயல்படுறது ரொம்பவும் நல்லது. ஆடி மாதம் 10ஆம் தேதி மிதுன ராசிக்கு சுக்கிரன் செல்ல இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 4, 9 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வருவது ரொம்ப நல்ல ஒரு முன்னேற்றத்தை தேடித்தரும். குறிப்பாக ஆரோக்கிய ரீதியாக இருந்த பிரச்சனைகள் ஓரளவுக்கு சரியாகும். ஆதாயம் தரும் தகவல்கள் இந்த காலகட்டத்தில் வரும். அதனால் ஒரு மகிழ்ச்சிகரமான மாதமாக இந்த ஆடி மாதம் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் வரும். இருந்தாலும் ஓரளவுக்கு அந்த பிரச்சனையை உங்களால் போராடி வெல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. நல்ல முடிவுகள் வரும். என்ன இருந்தாலும் ஜென்ம சனியோட ஆதிக்கம் இருக்கிறதுனால சில காரியங்கள் தடையாகவும் தாமதமாகவும் சரியாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலர்லாம் ஆடை ஆபரணம் வாங்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க. அதில் சின்ன சின்ன தடைகள் வரும். டக்கு டக்குன்னு பணம் செலவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுரும். அதனால் கொஞ்சம் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய திறன் இருக்குது. வெளிநாடு செல்லலாம், வெளிநாட்டுக்கு போய் ஏதாவது வேலை செய்யலாம் அப்படின்னு விரும்புகிறவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய நீண்ட நாள் எண்ணங்கள் இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். வெளிநாட்டிலேருந்து நல்ல நிறுவனத்திலேருந்து ஒரு அழைப்பு வரக்கூடிய யோகமும் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். பழைய பாக்கி ஏதாவது வசூல் பண்ண போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. சின்ன சின்ன இடர்பாடுகள் தடைகள் வரும். தேவையில்லாத அவப்பேர் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இந்த காலகட்டத்தில் அமைஞ்சிரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த ஆடி மாதத்தில் இந்த கும்பராசி என்பர்கள் குலதெய்வ பிரார்த்தனையை மறக்காமல் நிறைவேற்றுங்க. நீண்ட நாட்களுக்கு முன்னாடி ஏதாவது வேண்டுதல் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நிறைவேற்றுறது ரொம்பவும் நல்லது. குறிப்பாக இந்த ஆடி மாதத்தில் நிறைவேற்றுறது ரொம்பவும் நல்ல பலனை பெற்றுத்தரும். ஆடி மாதம் 13ஆம் தேதி கன்னி ராசிக்கு செவ்வாய் செல்ல இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 3, 10 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் செவ்வாய். தொழில் மற்றும் சகாயஸ்தானத்திற்கு அதிபதியானவர் அவர். அஷ்டமத்தில் சஞ்சரிக்கிறது அவ்வளவு நல்லதல்ல. தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். சின்ன சின்ன குறுக்கீடுகள் வரும். கொஞ்சம் பொறுமையாக அதை ஹேண்டில் பண்ணுறது நல்லது. எதிரிகளால் சின்ன சின்ன தொல்லைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. நடக்கும் தொழிலில் கூட சின்ன சின்ன இடையூறுகள், பிரச்சனைகள் வரும். இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுடைய நாணயத்திற்கு எந்த ஒரு பாதிப்பும் வராமல் கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் ஹேண்டில் பண்ணுறது நல்லது. எதையுமே ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து செயல்படுங்க. உங்களால் கரெக்டாக ஒரு முடிவு எடுக்க முடியல அப்படின்னா மற்றவங்க கிட்ட கொஞ்சம் அனுபவம் மிக்கவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுங்க. அது உங்களுக்கு தக்க சமயத்தில் கை கொடுக்கும். வண்டி வாகனங்கள் செல்லும்போது இந்த கும்பராசி என்பர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா சின்ன சின்ன இடையூறுகள், பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஜென்ம ராசியில் சனி இருக்கிறதுனால ஒரு சிலருக்கு எலும்பு நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் வரும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. இது போன்ற நேரங்களில் உங்களுடைய தசாபுத்தி கரெக்டாக இருக்குது, தெய்வ வழிபாடு, தெய்வ ஆன்மீக பலம் இருக்குது அப்படின்னா ஓரளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். பெரிய துயரங்கள் எதுவுமே வராது அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடு, உங்களுடைய வழிபாடு, முன்னோர்கள் வழிபாடு இதெல்லாம் தக்க சமயத்தில் உங்களுக்கு கை கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் பெரிய துயர் எதுவும் நடைபெறாமல் தடுக்கும். ஆடி மாதம் 18ஆம் தேதி கடக ராசிக்கு புதன் செல்ல இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 5, 8 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் புதன். பஞ்சம அஷ்டமதிபதியாக அவர் 6ஆம் இடத்துல வரும்போது நன்மையும் தீமையும் கலந்த மாதிரி தான் சின்ன சின்ன நன்மைகள் கிடைக்கும். பூர்வீக சொத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள், இடையூறுகள் வரும். கடைசீட்டில் பார்த்திங்கன்னா அதெல்லாம் சரியாகும். அண்ணன் தம்பிக்குள்ளே சின்ன சின்ன பிரச்சனைகள், அரசல் புரசல்கள் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கடன் சுமை கொஞ்சம் அதிகமாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலர்லாம் வீடு கட்டக்கூடிய அமைப்பு இருக்குது. ஒரு சிலர்லாம் கட்டிய வீட்டை கூட விற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் ஒரு சிலருக்கு ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கவனமாக இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள், சின்ன சின்ன இழப்புகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுறோம். அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களால் கரெக்டாக ஒரு முடிவு எடுக்க முடியல அப்படின்னா மற்றவங்கக்கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேளுங்க. வியாபாரத்தில் பங்குதாரர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசணும். பங்குதாரர்களே முழுசாக நம்பி எந்த ஒரு பொருளையுமே அதிகம் வந்து முதலீடு செய்ய வேண்டாம். அப்படி அதிகமாக முதலீடு செய்கிறீங்க, பங்குதாரர்களே முழுமையாக நம்பி ஒரு விஷயத்தில் இறங்குறீங்க அப்படின்னா சின்ன சின்ன இழப்புகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பாரம்பரிய சொத்தெல்லாம் கை நழுவி போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. கவலைப்பட வேண்டிய அவசியமும் ஏற்படாது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. கரெக்டான முடிவை கரெக்டான நேரத்தில் எடுக்கணும். உங்களால் கரெக்டாக ஒரு விஷயத்தை பண்ண முடியல அப்படின்னா மற்றவங்கக்கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் ஒரு முக்கிய முடிவு எடுக்கிறது நல்லது. பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு திடீர்னு சின்ன சின்ன பொறுப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும்.
கேட்ட பொறுப்புகள் கிடைக்கலனாலும் ஓரளவுக்கு மதிப்புக்குரிய ஒரு நல்ல பொறுப்பு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன திருப்பங்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். வியாபாரம் தொழில் செஞ்சிட்டு இருக்கவங்களுக்கு போட்டியாளர்கள் மத்தியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க உயர் அதிகாரிகள் கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசணும். சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். சின்ன சின்ன கெட்ட பேர்கள் வரத்துக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் உயர் அதிகாரிகிட்ட பேசும்போது வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம், கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும். மாணவ மணிகளை பொறுத்த வரையிலும் படிப்பில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி படிங்க. ஏன்னா மறதி போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பாடங்களை படிக்கும்போது கூட ஒரு முறைக்கு ரெண்டு முறை படிக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா உடனடியாக உங்களுடைய ஆசிரியர்கிட்டையும் உங்களுடைய பெற்றோர்கிட்டையும் கேட்டு தெளிவு பெற்று அதுக்கப்புறம் படிக்கிறது நல்லது. பெண்களை பொறுத்த வரையிலும் குடும்ப சுமை கொஞ்சம் அதிகமாகும். கூடுதல் பொறுப்புகள்லாம் அந்த காலகட்டத்தில் கிடைக்கும். வேலை பளு கொஞ்சம் அதிகமாகும். சேமிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குழப்பமான நிலை இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கிராம தெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாடும் உங்களை காப்பாற்றும். Thank you.